Hello friends, welcome back to Prakalya's lifestyles. சில நேரங்களில் நம்மளுடைய முழுமையான உழைப்புக்கு பலன் கிடைக்காமலே இருக்கும். நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் சில வழிபாடுகளை பண்ணுவதன் மூலம் பெரிய மாற்றத்தை காண முடியும். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வெள்ளிக்கிழமை பூஜைக்காக விளக்குகளை சுத்தம் பண்ணி சந்தன குங்குமம் வச்சிட்ருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கிற இயர்பட்ஸை யூஸ் பண்ணி காமாட்சி அம்மன் விளக்குக்கு ஈஸியாக சந்தன குங்குமம் வைக்கலாம். இயர்பட்ஸு சந்தனத்தில் தொட்டுட்டு அப்படியே விளக்கை சுற்றி ஈஸியாக நம்ம அப்ளை பண்ணிடலாம். கையிலையும் ஒட்டாது, டக்குன்னு குங்குமமும் வச்சிடலாம். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அஷ்டலட்சுமி விளக்குலாம் நுணுக்கமாக வைக்கிறதுக்கு இது ரொம்ப நல்ல முறையாக இருக்கும். நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு மேலே பூ வைக்கும்போது அந்த பூ நிற்கவே நிற்காது. இந்த முறையில் வந்து நீங்கள் பூ வச்சிங்கன்னா அந்த பூ விழுகாமல் அப்படியே இருக்கும். 2 நாள் ஆனால் கூட. ரெண்டு பக்கமும் ஒட்டுற ஒரு செல்லோ டேப் எடுத்து சின்னதாக கட் பண்ணி விளக்குக்கு பின்னாடி லைட்டாக ஒட்டிடுங்க. அப்புறம் நம்ம வீட்டில் எழுதாமல் எழுதிட்டு யூஸ் ஆகாத பேனா இருக்கும், மூடி இருக்கும் இல்லையா, அந்த மூடி எடுத்து அதில் அப்படியே நல்லா ஒட்டி நல்லா நறுக்குன்னு அமுத்தி விட்டுட்டோம்னா அது அப்படியே நின்றுக்கும். அதில் நம்ம பூ வைக்கும்போது அந்த பூ விழுகவே விழுகாது. பூ பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். மூடியும் ஒன்றும் வெளியில் தெரியாது. நீங்கள் மல்லி, ரோஜான்னு எந்த பூ வேணாலும் வைக்கலாம். இது ஒரு ஈஸியான மெத்தடு தான். நீங்கள் விளக்கு சுத்தம் பண்ணால் கூட மறுபடியும் சின்னதாக செல்லோ டேப் கட் பண்ணி ஒட்டிட்டு நம்ம மூடியவும் அதில் ஒட்டி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி அஷ்டலக்ஷ்மி விளக்கில் இந்த மருதாணி பூ தான் வைக்கிறேன். ஏன்னா நமக்கு இன்னைக்கு பண்ண போகிற பூஜையும் மகாலட்சுமியை வசியம் பண்ணக்கூடிய வழிபாடு தான். அதனால மகாலட்சுமி வாசம் நிறைந்த இந்த மருதாணி பூவை வச்சுட்டு இன்னைக்கு நம்ம பூஜை பண்ணலாம் வாங்க. இப்போ நான் வீடியோவில் காமிக்கிற பொருள் பேர் வந்து வசம்பு. இதை பேர் சொல்லாததுன்னு கூட சொல்லுவாங்க. நம்ம வெள்ளிக்கிழமையில பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தீபாராதனை காமிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்குலையோ அல்லது மண் அகல் விளக்கு இதுக்குன்னு தனியாக கூட வச்சுக்கலாம். அந்த விளக்கில் வந்து இந்த பொருளை வந்து சுட்டு அதில் ஒரு புகை வரும் இல்லையா, அந்த புகையை வந்து நம்ம தீபாராதனையை காமிக்கலாம். அப்படி காமிக்கிறதுனால கடவுளோட ஈர்ப்பு சக்தி நமக்கு முழுமையாக கிடைக்கும். இது ஒரு வசியத்தன்மை வாய்ந்த மூலிகை. மகாலட்சுமியை வசியம் பண்ணக்கூடியது. முக்கியமாக இது பண கஷ்டம் தீர்றதுக்கு, தொழில் நல்ல வளர்ச்சி அடையிறதுக்கு, என் கடன் தொல்லை இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த பரிகாரத்தை பண்ணுறது மூலம் நல்ல தீர்வு கிடைக்கும். நம்மளுடைய பண கஷ்டம் தீர்ந்து இது எப்பேற்பட்ட ஏழையையும் பணக்காரனாக மாற்றக்கூடிய ஒரு ஈர்ப்பு சக்தி வாய்ந்த ஒரு வசியத்தன்மை வாய்ந்த ஒரு பரிகாரம் இது. பரிகாரம்னு சொல்கிறது கூட இது ஒரு வழிபாடுன்னு கூட சொல்லலாம். இது தீராத பண கஷ்டத்தையும் நமக்கு தீர்த்து வைக்கும். இதை நெருப்பில் நம்ம சுடும்போது அதோட நுனிப்பகுதி வந்து நல்லா கருப்பாக மாறும். அதை நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம வீட்டில் சந்தனக்கல் இருந்ததுன்னா அதில் அப்படியே தட்டலாம். இல்லைன்னா நம்ம அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு வச்சுருப்போம் இல்லையா, அதில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தட்டலாம்.
தட்டும்போது கருகிய தூள்கள் கிடைக்கும். அதில் நம்ம சுத்தமான நெய்யை விட்டு இந்த பேர் சொல்லாத பொருளை வச்சு நல்லா உரசலாம். உரசும்போது ஒரு விதமான மை மாதிரி கிடைக்கும். மைன்னு இது வந்து ஒரு வசியத்தன்மை கொண்ட மை. மையின உடனே நீங்கள் எல்லாம் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். இது நம்ம ஒரு காரியத்துக்காக வெளியே செல்லும்போது நமக்கு ஒரு சில வாய்ப்புகளை எதிர்பார்த்துட்டே இருப்போம். அதுக்காக நம்ம இப்போ போகும்போது நமக்கு ஒரு தொழில் வசியம், முகவசியம், தனவசியம், ஜனவசியம், இந்த மாதிரி வசியத்தன்மை கொண்டது. இது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நம்மளை ஒரு விஷயத்துக்காக போகும்போது நம்மளை சுற்றி ஒரு விதமான பாசிட்டிவ் நல்ல எனர்ஜியை வந்து நமக்கு உருவாக்கும். நம்ம அன்றாட வேலைகளுக்கு செல்லும்போது குளித்து முடிச்சுட்டு காலையில் இந்த மையை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு போனோம்னா நமக்கு நம்ம போகிற இடங்களில் நமக்கான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம ஒரு சுபகாரியங்களுக்கு செல்லும்போது கூட இந்த மையை வச்சுட்டு போனோம்னா அந்த காரியம் எளிதாக ஈஸியாக வந்து முடிஞ்சிடும், சுபமாகவும் முடியும். புதிய தொழில் தொடங்குறவங்க, வேலைக்காக வேலை தேடி போகிறவங்களுக்கு ஒரு செயலுக்காக செல்லும்போது பல மடங்கு வெற்றி நமக்கு இந்த மையை வச்சுட்டு போகிறது மூலம் கிடைக்கும். வெள்ளி அஷ்டலட்சுமி விளக்கில் நான் மருதாணி பூ வச்சு விளக்கேற்றிருந்தேன். அப்புறம் பூஜை ரூமில் வந்து அரிசி, பருப்பு, கண்ணாடி இந்த மாதிரி பொருள்லாம் எப்பவும் வச்சுருக்கணும். அந்த கண்ணாடி முன்னாடி தான் அந்த அரிசி, பருப்பு, நாணயம் இந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து நான் பிரசாதமாக வந்து கல்கண்டு மட்டும்தான் வச்சுருந்தேன். நீங்களும் இந்த பொருளை பயன்படுத்தி ஒரு வழிபாடு பண்ணும்போது அந்த வழிபாட்டுக்கான பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.